கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பள்ளி மாணவி படுகொலையை கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடு. நீதி வழங்கு, நீதி வழங்கு. மாணவி படுகொலைக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. மாணவி படுகொலைக்கு நீதி வழங்கு. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. விஸ்வகர்மா சமுதாயத்தை புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே. விஸ்வகர்மா சமுதாயத்தை புறக்கணிக்காதே. பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே. விஸ்வகர்மா சமுதாயத்தின் மீது பாரபட்சம் காட்டாதே. தடுத்திடு, தடுத்திடு. போதை நடமாட்டத்தை தடுத்திடு. காத்திடு, காத்திடு. பள்ளி மாணவிகளை காத்திடு, காத்திடு, காத்திடு. பள்ளி மாணவிகளை காத்திடு. தண்டனை கொடு, தண்டனை கொடு. கொலையாளிக்கு உச்சபட்ச தண்டனை கொடு, தண்டனை கொடு, தண்டனை கொடு. கொலையாளிக்கு உச்சபட்ச தண்டனை கொடு. நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. வேட்பாளர் தேர்வில் ஜாதி பாகுபாடு பார்ப்பதை நிறுத்திவிடு. அரசியல் கட்சிகளே, அரசியல் கட்சிகளே, நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. வேட்பாளர் தேர்வில் ஜாதி பாகுபாடு பார்ப்பதை நிறுத்திவிடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஜாதி ஒழிப்போம் என்று சொல்லி ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஜாதி ஒழிப்போம் என்று சொல்லி ஏமாற்றாதே. பெரும்பான்மை சமுதாயத்துக்கு ஒரு நீதி, சிறுபான்மை விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு ஒரு நீதியா? பெரும்பான்மை சமூகத்துக்கு ஒரு நீதி, சிறுபான்மை விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு ஒரு நீதியா? ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஜாதிக்கு ஜாதி பாரபட்சம் பார்ப்பதை ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஜாதிக்கு ஜாதி பாகுபாடு பார்க்கும் பாரபட்சத்தை ஏற்க மாட்டோம். அங்கீகாரம் கொடு, அங்கீகாரம் கொடு. விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு அரசியல் அங்கீகாரம் கொடு. அங்கீகாரம் கொடு, அங்கீகாரம் கொடு. விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு அரசியல் அங்கீகாரம் கொடு. திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். வாக்கு சீட்டால் திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம். வாக்கு சீட்டால் திருப்பி அடிப்போம். நிறுத்தி விடு, நிறுத்தி விடு. வேட்பாளர் தேர்வில் ஜாதி பாகுபாடு பார்ப்பதை நிறுத்திவிடு. தூண்டாதே, தூண்டாதே, ஜாதி வெறியை தூண்டாதே. நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. வேட்பாளர் தேர்வில் ஜாதி பாகுபாடு பார்ப்பதை நிறுத்திவிடு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஜாதிக்கு ஜாதி பாரபட்சம் பார்ப்பதை ஏற்க மாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பள்ளி மாணவி படுகொலையை கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு. டாஸ்மாக் கடையை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. டாஸ்மாக் கடையை இழுத்து மூடு. தண்டனை கொடு, தண்டனை கொடு. கொலை குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனை கொடு, தண்டனை கொடு, தண்டனை கொடு. கொலை குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனை கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாணவி படுகொலையை கண்டிக்கின்றோம். இந்த குரல் நேரம் அரசுக்கு கவனத்துக்கு போயிருக்கும்.
கண்டிப்பா கேட்கும்.
இதோட முடிஞ்சது கிடையாது. இந்த நீதி கிடைக்கிற வரை தமிழ்நாடு பூரா இதே மாதிரி போராட்டம் நடைபெறும். சுவாமிஜி தலைமை நடைபெறும்.
அவங்க அவங்க ரெண்டு பேரும் இங்க முன்னாடி இங்க நிக்க சொல்லி.
காவல்துறையை காவல்துறை எஃப்ஐஆர் உள்ள செக்கனை ஏமாற்றாதே.
தூக்கிலிடு, தூக்கிலிடு, ஐயா அவர்களை தூக்கிலிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி அரசு, நீதி அரசு, தூக்கிலிடு, தூக்கிலிடு.
கயவர்களை தூக்கிலிடு. பள்ளி மாணவி ஜனனியை
பள்ளி மாணவி ஜனனியை
படுகொலை செய்த
படுகொலை செய்த
பாதகர்களை தூக்கிலிடு.
ஆவை தூக்கிலிடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
பள்ளி மாணவி ஜனனியை படுகொலை செய்த
பள்ளி மாணவி பள்ளி மாணவி
பையவர்களை தூக்கிலிடு.
கொலை தூக்கிலிடு.
பையர்களை தூக்கிலிடு.
அயவை தூக்கிலிடு.
நீதி கொடு, நீதி கொடு.
நீதி கொடு, நீதி கொடு.
விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு நீதி கொடு.
விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு நீதி கொடு.
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
எஃப்ஐஆரை மாற்றிடு.
எஃப்ஐஆர் மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
எஃப்ஐஆரை மாற்றிடு.
எஃப்ஐஆர் மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
எஃப்ஐஆரை மாற்றிடு.
எஃப்ஐஆர் மாற்றிடு.
நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
பாதிப்படைந்த நிவாரணம் கொடு.
பாதிப்படைந்த
நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
ஜனனி குடும்பத்துக்கு நிவாரணம் கொடு. வேண்டும், வேண்டும்.
வேண்டும்.
அரசு வேலை வேண்டும்.
அரசு வேலை வேண்டும்.
தர வேண்டும், தர வேண்டும்.
தர வேண்டும், தர வேண்டும்.
ஜனனி குடும்பத்துக்கு அரசு வேலை தர வேண்டும்.
ஜனனி குடும்பத்தை.